நம்ம தினசரி சாப்பிடுற உணவுல அதிகப்படியான உப்பு சேர்ப்பதால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறித்து சமீபத்துல WHO ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்ல சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன சார்?
இரத்த அழுத்தத்துக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் சமையலில் நாம் உபயோகப்படுத்தும் உப்பு. சராசரியாக ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு 5 கிராமுக்கு குறைவாகத்தான் உப்பு சேர்த்துக்கொள்ள வேண்டும். ஆனால் WHO செய்த ஆய்வு பிரகாரம் பார்த்தா நம்ம இந்தியாவில் கிட்டத்தட்ட 2 மடங்குக்கும் அதிகமாக நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 11 கிராம் உப்பு சேர்த்துக்கிறோம். இந்த உப்பை மட்டும் நாம் கம்மிப்படுத்தணும்னா உலகம் முழுவதும் ஒரு வருடத்துக்கு 25 லட்சம் உயிர்களை நம்ம காப்பாற்றலாம் என்று WHO சொல்லுது. ஸோ இவ்வளோ முக்கியமான ஒரு உயிர் கொல்லியை நாம் அளவை கட்டுப்படுத்தணுன்றதுக்காக WHO என்ன பண்ணுச்சு, 2013 194 நாடுகளோட ஒரு கூட்டம் போட்டு 2023க்குள்ள நாம் எவ்வளோ உப்பு எடுக்கிறோமோ அதில் 30 விழுக்காடு கம்மி பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ நாம் ரிவ்யூ பண்ணப்போ இன்னும் அந்த டார்கெட் கிட்ட கூட இந்தியா வரல. அதாவது சால்ட் ரேங்கிங் ஒன்று போடுறாங்க. ரேங்க் 1லேருந்து ரேங்க் 4 வரைக்கும். 1னா ஒன்றுமே பண்ணல, 4னா பெஸ்ட்டுன்னு. நாம் 2ல் இருக்கோம். ஜஸ்ட் கொஞ்சம் அச்சீவ் பண்ணியிருக்கோம், ஆனால் இன்னும் அச்சீவ் பண்ண வேண்டியது நிறைய இருக்கு. ஆகவே நாம் இந்தியாவில் இன்றைக்கு இந்த உப்பு குறைப்பது ஒரு மிக முக்கியமான ஒரு தலையாய கடமை ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாரும் நம்ம சர்க்கரை வியாதியை பற்றி பேசுகிறோம், சர்க்கரையை குறைக்கணும்னு பேசுகிறோம். ஆனால் உப்பை குறைக்கணுன்றதை பற்றி நிறைய பேர் பேசலை. ஏன் உப்பை கம்மி பண்ணணும்னா, உப்பை கம்மி பண்ணீங்கன்னா ரத்த அழுத்தம் கம்மியாயிடும். ரத்த அழுத்தம் கம்மியானா ஹார்ட் அட்டாக் ரேட் கிட்டத்தட்ட 50% கம்மியாயிடுது. ஸ்ட்ரோக் ரேட் கிட்டத்தட்ட 40% கம்மியாயிடுது. இந்த மாதிரி ரத்த அழுத்தத்தினால வரும் வியாதிகளை மிக எளிதாக நம்மளால நிறுத்த முடியும். நம்மளுடைய உணவுல உப்பை கட்டுப்படுத்தணும். நாம இன்றைக்கு தினசரி கிட்டத்தட்ட 11 கிராம் உப்பு யூஸ் பண்றோம். ஆனால் WHO என்ன சொல்லுதுன்னா, வளர்ந்த பெரியவர்களுக்கு 5 கிராம் போதும், சின்ன குழந்தைகளுக்கு அதை விட கம்மி பண்ணணும். ஆகவே நம்மளுடைய உடல் நலத்துக்காகவும் நம்மளுடைய தேசத்தினுடைய உடல் நலத்துக்காகவும், ஏன் தேசத்தினுடைய உடல் நலன் முக்கியம் நான் சொல்றேன்னா, இந்த உப்பினால் வரும் வியாதிகளால மட்டும் இந்தியாவுக்கு எவ்வளவு இழப்பு தெரியுமா? 2012ல இருந்து 2030க்கு கணக்கு போட்டீங்கன்னா இந்திய பொருளாதாரத்துல கிட்டத்தட்ட $2 ட்ரில்லியன் இந்த ஹைப்பர் டென்ஷன்னால நம்ம லூஸ் பண்றோம். இவ்வளோ பெரிய பணத்தை நம்ம சேவ் பண்றது ரொம்ப சிம்பிளா சால்ட் ரெடியூஸ் பண்றதுனால சேவ் பண்ண முடியும். இதை ரெடியூஸ் பண்றதுனால பொருளாதாரத்துக்கும் நமக்கு சேமிப்பு உண்டு, உயிர் சேதத்தையும் நம்ம தவிர்க்கலாம். ஸ்ட்ரோக் வந்து வருட கணக்கில் வீட்டில் படுத்துருக்கிறதையும் தவிர்க்கலாம். ஆகவே இந்த முக்கியமான காரணங்களுக்காக நாம் வந்து சால்ட்டை கம்மி பண்ணணும். அதை விட இந்தியாவில் இன்னொரு ஒரு முக்கியமான காரணம் உண்டு. இந்த சால்ட்ல ப்ரிசர்வ் டயட்னு சொல்லுவாங்க, கருவாடு, உப்பு கண்டம், ஊறுகாய் இதெல்லாம். இதனால வந்து ஸ்டமக் கேன்சர்னுடைய ரேட் ரொம்ப அதிகம். ஆகவே புற்றுநோயையும் நம்ம வந்து கட்டுப்படுத்தணும்னா நம்மளுடைய உணவில் வந்து உப்பை மிக மிக கம்மி பண்ணணும்.
இப்ப WHO உடைய அந்த ரிப்போர்ட்ல பாத்தீங்கன்னா ஸ்பெசிபிக்கா இந்தியாவையும் குறிப்பிட்டு சில தரவுகளை சொல்லியிருக்காங்க. இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உப்பு உட்கொள்வதிலிருந்து எந்த அளவுக்கு அவங்க அதை எடுத்துக்கணும், அதற்கான தேவை, உப்பு உட்கொள்வதற்கான அந்த தேவை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு சார்?
என்னன்னா இந்தியாவில் நடக்கக்கூடிய இறப்புகளில் 32 விழுக்காடு இறப்புகள் வந்து இரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள்னால வருது. இது ஒன்று. ரெண்டாவது, நம்மளுடைய NFHS survey பிரகாரம் பார்த்தா இந்தியாவில் வந்து ஆண்களுக்கு ரத்த அழுத்தம் வந்து பெண்களை விட அதிகமாக இருக்கு. மூன்றாவது, ரத்த அழுத்தத்தை விட முக்கியமானது ப்ரீ ஹைப்பர் டென்ஷன் வாங்க, ரத்த அழுத்தம் வர்றதுக்கு ஜஸ்ட் முன்னாடி வரும். அந்த எண்ணிக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா மிக மிக அதிகமாகுது. கிட்டத்தட்ட 49 விழுக்காடு ஆண்கள், அதாவது பாதிக்கு பாதி ஆண்கள் வந்து ப்ரீ ஹைப்பர் டென்சிவா இருக்காங்க. பெண்களை பார்த்தீங்கன்னா 40% பெண்கள், 40 விழுக்காடு பெண்கள் வந்து ப்ரீ ஹைப்பர் டென்சிவ் இருக்காங்க. அதாவது இன்னைக்கோ நாளைக்கோ அவங்களுக்கு வந்து பிபி வந்துடும், இந்த நிலையில இருக்காங்க. இவங்களை நீங்க காப்பாற்றணும்னா டேப்லெட்ஸ் முக்கியம் இல்லை, உப்பை கம்மி பண்ணி ஆகணும். ஆகவே கிட்டத்தட்ட இந்திய ஜனத்தொகையில பாதி ஜனத்தொகை வந்து இன்றைக்கோ நாளைக்கோ பிபி வரும் என்ற நிலைமையில இருக்காங்க. அவங்கள காப்பாத்துறதுக்கு நாம இந்தியால உப்பை மிக கணிசமான அளவில் குறைக்க வேண்டியது மிக அவசியமாகுது.
இப்ப அதிகப்படியான உப்பை உட்கொள்வதால என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க. இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் என்ன மாதிரியான இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க, என்ன மாதிரியான ப்ரோக்ராம் அவேர்னஸ் கிரியேட் பண்ணிருக்காங்க மக்களை அதிக அளவிலான உப்பை எடுத்துக்கொள்ள கூடாது அப்படிங்கிற மாதிரி?
இந்திய அரசாங்கத்தினுடைய உணவு கட்டுப்பாட்டு நிறுவனம் வந்து ஈட் ரைட் இந்தியா என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. சரியான அளவில் உப்பு எல்லாரும் சாப்பிடணுன்றது. மக்களாகிய நாம் என்ன செய்யணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து சமையல் அறையில் நாம் உப்பை கம்மி பண்ணணும். ரெண்டாவது, சாப்பிட்ற டேபிளில் உப்பை வைக்கிறத வந்து நம்ம தவிர்த்தணும். உப்பை தயவு செய்து வைக்காதீங்க. மூன்றாவது, நம்ம வெளியிருந்து வாங்குற பொருள் இருக்கு இல்லையா, biscuits, noodle packet, fried French fries, இதெல்லாம் அந்த ஒவ்வொரு பாக்கெட்லையும் எவ்வளோ உப்பு இருக்குன்னு பார்த்துங்க. உங்களுடைய ஒரு நாளைக்கு டோட்டல் உப்பு வந்து சோடியம் குளோரைடு 5 கிராமை தாண்டக்கூடாது. 5 கிராம்னா என்னன்னா ஒரு டீஸ்பூன். ஸோ ஒரு வீட்டில் வந்து அப்பா அம்மா 2 பிள்ளைகள் இருந்தாங்கன்னா மொத்தமாக ஒரு நாளைக்கு, அதாவது 24 மணி நேரத்துக்கு 3 டீஸ்பூன் உப்பு போதும். அதற்கு மேலே சாப்பிட்றது வந்து நமக்கு நாமே விஷத்தை சாப்பிட்றதுக்கு.